Smoking, alcohol ரெண்டுமே ஒரு ஹேபிட்டாக ஆரம்பத்தில் ஒரு ஜாலியாக ஃபன்னாக இருக்கும். தனிப்பட்ட ஒருத்தர் வந்து Smoking ஆல்கஹால் யாரும் ஆரம்பிக்கிறது இல்லை. நண்பர்கள் பியர் ப்ரெஷர் தான். நண்பர்கள் முதல்ல அதை கொடுத்து நமக்கு அறிமுகப்படுத்துவாங்க. முதல் சிகரெட்டும் முதல் பெக் whisky whisky or anything ஆல்கஹாலும் ஃப்ரீயாக தான் கிடைக்கும். ஆனால் தொடர்ந்து நீங்கள் அதை பயன்படுத்தும் போது அது ஒரு அடிக்ஷனுக்குள்ளே நம்ம வந்துடுவோம். அதை விட்டுட்டு நம்மளால் இருக்க முடியாது. ஆல்கஹால் ரொம்ப சிவியராக இருக்கும். பதட்டம், அது இல்லாமல் விட்ராயல் சிண்ட்ரோம் ரொம்ப சிவியராக இருக்கும். சிகரெட்டுக்கும் அந்த மாதிரி இருக்கும். மனப்பதட்டம், வேலையில் கவனம் செலுத்த முடியாது, தூக்கம் இல்லை, இப்படி பல பிரச்சனைகள் வந்து சிகரெட்லேயும் வரத்தான் செய்யும். சிகரெட்டை நிறுத்தின மறு நிமிடத்துலேருந்து ஓரளவுக்கு பழைய நிலைக்கு உடல் வர ஆரம்பிச்சிடும். ஓரளவு கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்புகள் குறையும், ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கான வாய்ப்புகளும் குறையும். Smoking நிறுத்தின பிறகு இரத்த நாளங்கள் நிக்கோட்டினால் சுருங்குறது குறையும், ஹார்ட் அட்டாக் வர வாய்ப்பை நம்ம குறைக்கிறோம். அதனால் சிகரெட்டு மதுவை நிறுத்தின பிறகு உடல் பழைய நிலைமைக்கு வரும். எப்பவுமே உடல் வந்து ஒரு நார்மல் நிலையை ஒட்டி மாறிக்கிட்டே இருக்கும். நம்ம அதை டாக்ஸின், இதில் ரெண்டுமே ஒரு பாய்சன். இந்த டாக்ஸின் கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது அது ஓரளவுக்கு உடலை பாதிச்சுக்கிட்டே இருக்கும். முக்கியமாக Smoking வந்து லங்ஸையும், ஆல்கஹால் மது வந்து கல்லீரலையும் வெகுவாக பாதிக்கும், மற்ற உறுப்புகளையும் பாதிக்கும், மூளை உட்பட எல்லா உறுப்புகளையும் இது பாதிக்கும். இது ரெண்டையும் நிறுத்தினதிலிருந்து இந்த பாதகங்கள் குறைய ஆரம்பிச்சிடும். ஹார்ட் அட்டாக் உள்ளிட்ட பல்வேறு நோய்கள் வர்றதுக்கும் வாய்ப்பு குறைவு. ஆண்மை குறைவு ஒரு முக்கியமான விஷயம். இது ரெண்டுலேயுமே ஆண்மை குறைவு, மற்ற பிரச்சனைகளும் வரும். சிகரெட்டையும் மதுவை நிறுத்தின பிறகு இவர்கள் உடல் பழையபடிக்கு நகர ஆரம்பிச்சிடும். ஆனால் நீண்ட நாள், ரொம்ப நீண்ட நாள் ஸ்மோக் பண்ணியிருந்தாங்கன்னா அதனுடைய பாதகங்கள் முழுமையாக அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு கஷ்டம். ஆனால் அட்லீஸ்ட் குறைய ஆரம்பிக்கும். அந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். சில நேரங்களில் அதுக்கு இடையிலே ஹார்ட் அட்டாக் வந்துடலாம், அல்லது கால்களில் ரத்த ஓட்டம். முன்னெல்லாம் கால்களை வெட்டி எடுப்பாங்க. சிகரெட்டு இப்போ ஒரு பதினைந்து வருடம் இருபது வருடம் தொடர்ந்து சாப்பிட்றவங்களுக்கு கால்களை வெட்டி எடுக்கிறது நிறைய கேசஸ் பார்த்துருக்கோம். உலகத்தில் நடக்கக்கூடிய இந்த ஆக்சிடென்ட்னால கால்களை இழப்பதில் இழப்பவர்களுடைய எண்ணிக்கையை விட சிகரெட்டுனால கால்களை இழப்பவர்கள், டயபெட்டிஸ்னால கால்களை இழப்பவர்கள் எண்ணிக்கை ரொம்ப அதிகம். இது ரெண்டும் சேரும்போது இன்னும் ஆபத்தான விளைவுகளை உண்டு பண்ணும். டயபெட்டிஸ், சிகரெட், மது, இது எல்லாமே ஒரு ஆபத்தான காம்பினேஷன். இது எல்லாமே இரத்த நாளங்களுடைய நோய்கள். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த ஆரம்பத்திலேயே சிகரெட்டையும் மதுவையும் தொடாமல் இருப்பது ரொம்ப நல்லது.